உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு ஒரு 27 இருக்கும்.
27 வயசாகுது. போன மாதம் நடந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டீங்களா? 8ஆம் தேதி நடந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டாரு.
இல்லை, அப்பா கலந்துக்கிட்டாங்க.
அப்பா வந்து கலந்துக்கிட்டு என்ன சொன்னாங்க?
அப்பா வந்து கலந்துட்டு இந்த மாதிரி செஞ்சால் நல்லதுன்னு மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
இந்த மருந்தை வந்து எழுதிருக்காங்க.
இந்த மாதிரி கலக்கி அடிக்கணும்னு சொன்னார் சார்.
என்ன பயிர் அடிச்சீங்க?
வெண்டி சார்.
வெண்டி. எத்தனை எவ்வளோ ஏக்கருக்கு அடிச்சீங்க?
ஒரு காக்குருக்கு வரும் சார்.
1/4 ஏக்கருக்கு அடிச்சிருக்கீங்க. எத்தனை டேங்க் அடிச்சீங்க?
3 time sir.
3 tank. 1/4 ஏக்கருக்கு 3 டேங்க் சரியான அளவு. அதில் வந்து அடித்ததில் என்ன வித்தியாசம் தெரியுது?
வித்தியாசம் ஏற்கனவே புழு விழுந்து காய் பூரா சுருண்டு சுருண்டு இருந்துச்சு சார்.
சரிங்க.
கொஞ்சம் வெள்ளை செடி விழுந்த மாதிரி இருந்துச்சு சார்.
ஆ
அதுக்கப்புறம் அடித்த பிறகு வெள்ளை செடியும் விழுகலை சார்.
ஆ.
அந்த புழுவும் இல்லை, காய் நல்லா பளிசான காய் சார்.
இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
இதில் இருந்து வந்து நல்லா இருக்கு சார், மருந்து நல்லா இருக்கு.
ம்
கடையில் வாங்கி அடிக்கிறத விட 2 தடவை அடித்தா தான் சார் அந்த சீக்கு மாறும்.
ம்
இது வந்து ஒரு 3 நாளில் ஒரு மருந்துலேயே மாறிடுச்சு சார்.
ம்
இது வரைக்கும் புழு இல்லை சார், நல்லா தான் இருக்கு.
ம் ம். இப்போ அடித்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு 20 நாள் இருக்கு சார்.
20 நாளாக எந்த விதமான தாக்குதலும் இல்லை, செடி நல்லா இருக்குது.
தாக்குதல் இல்லை, செடி நல்லா இருக்கு சார்.
சரி, நாளைக்கு உங்கள் இப்போ செடியை வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
ஓகே.